அதனால நாம் முதல்ல ஸ்ட்ராங் படுத்தணும். நாம் கொண்ட கொள்கையில உறுதியாக இருக்கணும். இந்த நபித்தோழர்களுடைய அந்தஸ்தை புரிய வேண்டும். அவர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுக்கு எப்படிப்பட்ட பிரயோகம் மக்கள் மத்தியிலே சொல்லப்படுகிறது, ஏன் இவர்கள் இருக்கிறார்கள், ஏன் இவர்கள் விமர்சி விமர்சனம் என்றால் தாறுமாறான விமர்சனம். அதாவது அந்த நபித்தோழர்கள் சத்திய சஹாபாக்கள், அவர்களுக்கு நம் மக்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காகவே பொதுவாக அவர்கள் சலஃபுகள் என்று சொல்கிறோம். சலபு சாலிஹீன்கள், சலபு சாலிஹீன்கள். இந்த சலபு சாலிஹீன்கள் என்று சொல்லப்படுகிற இந்த வார்த்தை சலவு என்று சொன்னாலே சிலருக்கு வெறுப்பா இருக்கிறது, கசப்பா இருக்கிறது. ரொம்ப கசப்பா பார்க்கறாங்க, வெறுப்பா பார்க்கறாங்க. என்னடா சலப்புங்கிறான்னு. அப்படி என்ன சலப்புங்க இருக்கு இஸ்லாத்தில்? இஸ்லாத்தில் குர்ஆன் இருக்கிறது, சுன்னா இருக்கிறது, அல்லாஹ் இருக்கா, அல்லாஹ்வுடைய தூதர், அவ்வளவுதான். சலப் என்று இருந்தது புதிதாக இருக்கிறது. புதிதா மூன்றாக ஒரு அடிப்படை சொல்கிறார்கள். குர்ஆன் ஹதீஸ் என்ற அடிப்படை விட்டுவிட்டு இப்பொழுது மூன்றாவது ஒரு அடிப்படையை சொல்லுகிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை மக்கள் மத்தியில் போய் சொல்கிறார்கள். அப்போ மக்கள் என்ன நினைப்பார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ரெண்டு என்று சொல்றார்கள், கை காட்டி ரெண்டு தரக்கு துவிக்கும் அம்ரைனி என்கிறார்கள். ரெண்டு விஷயத்தை நான் விட்டு சொல்கிறேன் சொன்னால் இவங்க வந்து மூன்றுங்கிறாங்க. அல்லாஹ், ரசூல், சலஃப், குர்ஆன், சுன்னா, சலஃப் என்று சொல்கிறார்கள். அது எப்படி நம்ம ஏற்றுக்கிட முடியும்? மக்க பாமர மக்கள் இருக்கிறாங்களே, நல்லா விளங்கினுங்க. பாமர மக்கள் இந்த மாதிரி மாதிரி மஷாய்கள் மாதிரி இல்லை. பாமர மக்கள் எல்லாம் படித்தவர்கள் அல்ல. பாமர மக்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஹதீஸ் என்றால் என்னவென்றே பார்த்திருக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட மக்களிடத்தில் சொல்லும் அவங்க ரெண்டுனே புரிந்திருக்கிறார்கள். இந்த பிரச்சாரத்தை ஆரம்பித்த காலத்திலிருந்து ரெண்டு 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 என்று சொல்லி குர்ஆன் சுன்னா, குர்ஆன் சுன்னா, அல்லாஹ் ரசூல் இப்படியே சொல்லி பழக்கப்பட்டு விட்ட புரிந்து விட்ட அந்த மக்களிடத்தில் திடீர்னு சலப் என்று சொல்லி விளக்கம் சொன்ன உடனே இது என்ன புதுசா சொல்றார்கள் இங்கே கூடிய ஒரு புதுமையாக பார்க்கிறார்கள். அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். முதல்ல நாம் புரிய வேண்டும். நம்ம புரிஞ்சாதான் அவர்களுக்கு நம்ம புரிய வைக்க முடியும். சலப் என்றால் என்ன? அது அருவருப்பான ஒரு வார்த்தையா? அது வெறுக்கப்பட வேண்டிய ஒன்றா? இல்லை. சலப்பு சாலிகள் முன் சென்ற நல்லவர்கள், நல்லவர்கள் நமக்கு முன் சென்ற நல்லவர்கள், நல்லவர்கள் இந்த சமுதாயத்தில் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த என்னைக்கு அழித்திருப்பான். அந்த நபித்தோழர்கள் அவர்கள் தான் சலபுகளுடைய தலையிலே இருக்கக்கூடியவர்கள், உச்சத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் நபித்தோழர்கள். அவர்கள் தான் சலப் என்று சொல்கிறோம். முன்னால் சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற பின்பு இந்த மார்க்கத்தை பாதுகாத்து அவர்களுக்கு பின்னால் உள்ளவர்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தவர்கள். அவர்களுக்கு சுருக்கமாக சலப் என்று சொல்கிறோம்.